வாங்க கடவுளை, வாங்க கடவுளை, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களை? கந்தன் கதிர் காவடி உங்கள் திருவிழாவில் உங்கள் கடனை நேர்த்தியாக செய்வதற்கு உங்களுக்காகவே எண்ணற்ற வகையான காவடிகள் உங்களுக்காகவே தயார் செய்யப்பட்டு உங்கள் திருவிழாவில் அறிமுகப்படுத்துமாறு கந்தன் கதிர் காவடி குழு சார்பாக கேட்டு கேட்டு கொள்கிறோம். நாம் இப்போது இந்த பகுதியில் பார்க்க போவது புகழ்பெற்ற நகரமாக இந்து மக்கள் போற்றக்கூடிய நகரமாக திண்டுக்கல்லிருந்து மதுரை சென்று மதுரையிலிருந்து தோராயமாக 176 கிலோமீட்டர் NH 87 வழியாக ராமேஸ்வரத்தை அடையலாம். சொல்லப்போனால் ராமேஸ்வரத்திற்கு போனோம் என்றால் ஒரு காரை வாடகைக்கு பிடித்து செல்வது என்றால் ஏகப்பட்ட சுற்றுலா தலங்களை நாம் வரிசையாக பார்த்து கொண்டே போகலாம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ராமேஸ்வரம் புகழ்பெற்ற அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் ஒவ்வொரு திதியிலும் ஒவ்வொரு நாளிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி, அவர்களை நினைவில் ஏற்கும் வண்ணம் பொதுமக்கள் வந்து இந்த அக்னி தீர்த்த பகுதிக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கின்றனர். முன்னோர்கள் ஆசியும் பெறுகின்றனர். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கடற்கரை முன்பகுதியில் உள்ள அப்பன் கணேசர், பக்கத்தில் துர்க்கை அம்மன். அந்த சிலைகளைத்தான் உங்களுக்காகவே கந்தன் கதிர் காவடி குழு வழங்கி கொண்டிருக்கின்றது.
என்னன்னா ராமேஸ்வரத்தை சொல்லப்போனால் அவ்வளவு சிறப்பான நகரம் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போன்று சுற்றுலா தலங்களும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் என்பது போகலாம். அக்னி தீர்த்தம் என்பது சீதை தன்னை தூய்மையானவள் என்று நிரூபித்தார். இருப்பினும் அக்னி பகவான் தேவியை தொட்ட பாவத்தை கழுவ வேண்டும். அதனால் அவர் கடலில் நீராடி சிவபெருமானை வணங்கினார். இதனால் இத்தலம் அக்னி தீர்த்தம் என்று கொண்டுள்ளது. அதே போன்றுதான் ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயிலில் அமைந்துள்ள 23 தீர்த்தங்களுள் ஒன்றாகவும் இந்த அக்னி தீர்த்தம் கருதப்படுகிறது. நீங்கள் இந்த தீர்த்தத்தில் குளிப்பதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் அந்த நொடி கணமே பறந்து போய்விடும் என்பது ஐதீகமாகவே உள்ளது. அக்னி தீர்த்த அந்த நுழைவு வாயிலைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தம் வரலாறு சொல்லிக்கொண்டே போகலாம். கிழக்கு கோபுர வாசலின் எதிரே உள்ள கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது தான் இந்த அக்னி தீர்த்தம். நாம் இப்போது அக்னி தீர்த்தம் குளித்துவிட்டு கோயிலில் உள்ளே செல்வதற்காக நடந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிரத்யங்கா தேவி அம்மன் ஆலயமும் தரிசித்து அந்த ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்றும் சொல்லும் அளவிற்கு ராமநாத சாமி அந்த கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் கோபுர தரிசனம் சொல்வார்கள். அப்பேற்பட்ட கோபுரத்தை நாம் பார்ப்பதன் மூலம் ஒவ்வொரு புண்ணியமும் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது பிரத்யங்கா திருதேவி திருவிழா நடந்து கொண்டிருந்ததால் பூக்குழி அமைப்பதற்கான வேலை பாடுகள் அமைந்து கொண்டிருந்தன. நாம் இன்னும் கொஞ்சம் நடந்தே போய்கிட்டு இருக்கும்போது கோபுர தரிசனம் மிகவும் அருகாமையில் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. வரலாற்றை கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்துக்கலாம். ஸ்ரீராமர் சீதையை மீட்க ராவணிடம் போர் புரிந்து அவனை கொன்றார். ராவணனை கொன்ற பாவத்தை போக்குவதற்காகவே மணலால் ஆன லிங்கத்தை வைத்து பிரதிஷ்டை செய்தார் ஸ்ரீராமர். இதனால் மூலவருக்கு ராமநாத சாமி என்றும் தலத்துக்கு ராமேஸ்வரம் என்றும் பெயர் அமைகிறது. இந்தியாவின் அனைத்து இந்து கோவில்களிலும் மிக நீளமான நடைபாதையை கொண்ட இந்த கோவில் முத்து.